புரோட்டீன் இது பாசிப்பருப்பு இதில் இருக்குது. அது இல்லாமல் தேங்காய் நம்மளுக்கு இந்த சின்ன வெங்காயம் போட்டு வாழைப்பூ கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இது தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS FAMILY. பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வச்சு நாம் ஒரு சுவையான கூட்டு செய்யலாம். அந்த கூட்டு பார்த்திங்கன்னா துவர்ப்பு தன்மை தெரியாதுங்க. அதுக்கு நாம் என்ன வச்சு செய்ய போகிறோன்றதை பார்ப்போம். முதல்ல இதை சுத்தப்படுத்திக்கலாம். கையில் எண்ணெய் தடவிட்டு நாம் சுத்தப்படுத்தணும். இது நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் இது உரிக்கிறது கஷ்டம்னு சொல்லி செய்ய மாட்டாங்க. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபைனலாக உரிச்சது போக கடைசியாக இந்த மாதிரி வரும். இதை நம்ம கடித்து சாப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப வயிறு புண்ணு, அல்சர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. பைல்ஸ் தொந்தரவு இருக்கிறவங்களுக்குலாம் இது ஒன்றும் பல்லில் கரையெல்லாம் படாதுங்க. தைரியமாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி நகங்களில் கரை படியுங்க. அது ஒன்றும் இல்லை, எலுமிச்சை சாறு பட்டால் போயிடும். நம்ம அன்னாடம் சமையல் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அது போயிடும். இந்த கரை ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணாதுங்க. அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இந்த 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 இது இருக்கு பாருங்க, கொண்டை மாதிரி வர்றது. இதுவும் இந்த பூ இதழ் மாதிரி வர்றதையும் எடுத்துடணும். இது ரெண்டு தான் மெயினுங்க. இது ரெண்டு எடுத்துட்டிங்கன்னா போதும் நம்மளுக்கு. இது செட்டாக இப்படி வரும் இல்லைங்களா? ஒவ்வொரு இதில் தாளில் இருந்து எடுக்கும்போது இப்படி செட்டாக வரும் இல்லைங்களா? இதை எடுத்து நாம் அதை பிரிக்காமலே அப்படியே லைனாக இந்த பூ இதழ் மாதிரி இருக்கிறது, அந்த கொண்டை மாதிரி இருக்கிறது அப்படியே செட்டு செட்டாக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு கட் பண்ணும்போதும் ஈஸியாக இருக்கும். நான் இப்போ இதை உதுத்து விட்டுட்டேன். இதை சேர்த்து வச்சு சாப்பரில் வச்சு டக்கு டக்குன்னு நம்ம கட் பண்ணிக்கலாம். கத்தி வச்சு இல்லை அருவாமனைலையும் பண்ணிக்கலாம். இதை வந்து நாம் கட் பண்ணும்போது மோர்லேயோ இல்லை கழனி தண்ணிலேயோ தான் போடணும். இல்லைன்னா கலர் மாறிடுங்க. இந்த மாதிரி வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு இது எல்லாத்துக்குமே அந்த தன்மை உண்டுங்க. கரைப்படிகிற தன்மை உண்டு. அதனால் நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டு ரொம்ப பொடிசாக இருக்கிறதுல எடுக்க வராதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அப்படியே போட்டுடலாம். அது கட் பண்ணி போடும்போது வெந்ததுக்கப்புறம் ஒன்றும் பண்ணாது. கண்டிப்பாக பெரிய பூக்களில் ஃபஸ்ட்டு எடுக்கும்போது பெரிய பெரிய பூவாக வருங்க. அதுலேருந்து இதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் செய்யணும். இது வயிற்றுக்கு சேராதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மடல்கள் வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுல பூ பெருசாக எடுத்திங்கன்னா துவர்ப்பு தன்மை இருக்கும். ஒரு சில மரங்களோட பழங்களோட பூ பார்த்திங்கன்னா துவர்ப்பு தன்மை இருக்கும். அது பா இந்த மாதிரி வாங்கி நீங்கள் அடிக்கடி செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு பழக்கி விடுங்க, பெரியவங்களும் சாப்பிட்டுக்கோங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரியலை விட கூட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அது சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், முந்தின நாளே நான் இதை உரித்து வச்சுட்டேன். அரிஞ்சு வைக்கக்கூடாதுங்க மற்ற காய்கறி மாதிரி. இது வாழைப்பூவை வேலை ஈஸியாக முடியும்னு அரிஞ்சு வச்சிங்கன்னா ரொம்ப கருத்துருங்க. இந்த வாழைக்காய், வாழைத்தண்டு, இந்த மாதிரி வாழைப்பூவெல்லாம் கரை பிடிச்ச காய்ங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மறுநாள் நீங்கள் மோர்லேயோ இல்லை கழனி தண்ணிலேயோ இந்த மாதிரி அரிஞ்சு நல்ல பொடியாக அரிஞ்சிருக்கிறேங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ரொம்ப லேட் பண்ணாமல் நீங்கள் உ உரித்து வச்சிட்டிங்கன்னா மறுநாள் ஈஸியாக இருக்குங்க. இது கஷ்டன்ட்டு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கலர் மாறாமல் இருக்குது பாருங்க. இதில் போட்டு வச்சிட்டிங்கன்னா கலர் மாறாதுங்க. அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து பாசி பருப்பு போடுறதுனால பூண்டு வாசனைக்கும் நல்லாயிருக்கும், வாய்வுக்கும் நல்லது. கருவேப்பிலை, தேங்காய், சோம்பு ரெண்டையும் அரைச்சி போட போகிறாங்க ஃபைனலாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு வரமிளகாய் தான். பச்சை மிளகாய் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆசைக்கு என்றைக்காவது யூஸ் பண்ணுங்க. அல்சர் ஃபார்ம் பண்ணி விடுங்க. இப்போ நிறைய பேர் நிறைய தொந்தரவுங்களுக்கு மெடிசன் எடுக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வரமிளகாய் காரம் கூட சேராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க விதைகளை தட்டிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க, மைல்டாக இருக்கும் காரம். இது மாங்காய் வந்து நான் பத் மஞ்சள் பட்டாணி வந்து வேக வச்சுருக்கேங்க. பிள்ளைங்க ஸ்கூலில் கேட்குறாங்கன்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக வேக வச்சுருக்கேன், அதுக்கோசரம் அரிஞ்சு வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்குறேங்க. இது நம்ம அரியறதுக்குள்ளே வேக வச்சிட்டோம்னா கொஞ்சம் எல்லாம் கலந்து வந்துருங்க, அப்படியே மேஷ் ஆகிடும் வேக வைக்கும்போது. இந்த சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றனால பருப்பு அங்கங்கே தட்டுப்பட்டு அவங்க சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அவங்களுக்கு எப்படி பிடிக்குதோ நம்ம பெரியவங்க எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு இது பழக்கம் பழக்கமும் ஆகணும். அதே நேரம் பார்த்திங்கன்னா இது அங்கங்கே பருப்பாக இருந்தால் அவாய்ட் பண்ணுவாங்க. அதனால் நான் முக்கால் பதத்துக்கு வேக வச்சுட்டேங்க மற்ற வேலைகள் முடிக்கிறதுக்குள்ளேயே. வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். நான் இதை இப்போ தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறேங்க. அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. ஏன்னா வாழைப்பூ வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு சில இடங்கள்ல அந்த தோல் அந்த தடிமனான பகுதியெல்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். மண் சட்டியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா வெந்துடும். இப்போ ஸ்கூல் டைம்ன்றனால நான் குக்கரில் செய்கிறேங்க. இப்போ குக்கர் ஹீட் ஆகிடுச்சு, ஆயில் விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. நிறைய பேர் கடலைப்பருப்பு ஹோட்டலில் எல்லாமே போடுவாங்க. அது வாய்வு அதிகம் சேராதுன்றவங்களுக்கு நீங்கள் கடலைப்பருப்பை தாளிச்சு விட்ருங்க. வடை கடலைப்பருப்பை கடு கடுகு உளுந்தெல்லாம் தாளிப்பீங்க இல்லைங்களா, அந்த டைமில் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த பாசிப்பருப்பு வேக வைக்கும் போதே நீங்கள் கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கும் உங்கள் கூட்டுக்கு தகுந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகு போட்டுக்கலாம். சீரகம் எப்போவும் எல்லா சமையலுக்கும் எது எதுக்கு போடணுமோ போட்டுக்கோங்க செரிமானத்துக்கு. இப்போ இதுக்கும் கொஞ்சம் சீரகம் போடணுங்க. கடுகு பொரிஞ்சிட்ருக்கு, கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. அதுக்கடுத்து உளுந்துங்க. சோம்பு இந்த டைம்லேயே போட்டாலும் போடலாம், இல்லை நீங்கள் தேங்காவோட அந்த அடித்து போடும்போதும் போட்டுக்கலாங்க. ஆயிலில் போடும்போது இன்னும் ஸ்மெல் நல்லா இருக்கும். சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் கூட்டுக்கெல்லாம் போட்டுக்கணுங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை வரமிளகாய் போட்டுக்கலாம்.
கூட்டுன்றப்போ கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கணும், காரம் வேண்டாங்க. நான் மூணு ஒரு ஒன்றரை வரமிளகாய் போட்டிருக்கிறேங்க, மூணு துண்டாக கட் பண்ணி. இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா இருக்குங்க சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது. அதோட ஒரு ரெண்டு பல்லு பூண்டும் சேர்த்து போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளேயே அது தண்ணி நல்லா இந்த மோரில் போட்டிருக்கிற வாழைப்பூவை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போடுறேங்க. இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நாம் அந்த ஜூஸை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். நிறைய பேர் தக்காளி எல்லாம் போடுவாங்க, அது கலர் மாறிடும், நல்லா இருக்காதுங்க. மிளகாய் தூளும் போடக்கூடாது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தக்காளி மிளகாய் தூள்லாம் போடுறாங்க. கூட்டுன்னா இந்த எல்லோ கலரில் மைல்டாக இப்படி தான் இருக்கணுங்க. இது வந்து வத்த குழம்பு, காரக்குழம்பு, இந்த புளிக்குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா மேட்ச் ஆகும். நான் இன்றைக்கி ரசம் தான் வைக்கிறேங்க. நோம்பி டைமும் சுத்தம் பண்ணணுன்றதுனால எனக்கு வேலைகள் அதிகமாக இருக்குன்றதுனால ரசமும் இந்த கூட்டும் செய்கிறேன். அந்த கூட்டு போட்டும் நம்ம சாப்பாடில் போட்டும் சாப்பிட்டுக்கலாம், சுட சுட சாப்பாடில். அதனால் நான் இன்றைக்கி சிம்பிளாக தான் செய்கிறேங்க. கூட்டு எக்ஸ்ட்ரா செய்கிறதுனால தான் பருப்பும் எக்ஸ்ட்ரா போட்டு, இது பெரிய பூ தாங்க, நம்மளுக்கு குவான்டிட்டி வந்து அதிகமாகவே வரும். இப்போ வெங்காயம் முக்கால் பதத்துக்கு நல்லா வதங்கிருச்சுங்க. நாம் அதுக்குள்ளே இதை நல்லா இந்த மோரெல்லாம் பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இதை போட்டுக்கலாம். கலர் சுத்தமாக சேஞ்ச் ஆகலை பாருங்கள். இந்த பூவில் பார்த்தீங்கன்னா இந்த நுனி வர இடம் பக்கம் இந்த மாதிரி காஞ்சி இருக்குங்க. சில நேரங்களில் நாம் உரித்து எடுக்கும்போது இந்த மாதிரி இருக்கிறது போட வேண்டாங்க. இப்படி இருந்ததுன்னா இது வேகவும் வேகாதுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நாம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு, எப்போவுமே இந்த கூட்டுக்கெல்லாம் உப்பு பத்தலைனாலும் ஃபைனலாக நம்ம இறக்குனதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுடலாம். இது க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு விசில் விட்டுட்டு தேங்காய் சோம்பு நம்ம ஊற்றிக்கலாங்க. இல்லை நீங்கள் தேங்காய் சோம்பு அரைச்சி விட்டுட்டு கூட ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தண்டெல்லாம் நல்லா வேகுங்க. நல்லா மேஷ் பண்ணது மாதிரி நல்லா வெந்து வந்துடும். இந்த மாதிரி கெட்டி தண்டெல்லாம் நம்ம என்ன நைஸாக அரிஞ்சாலும் ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க, நல்லா வெந்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கிறேங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமில் நாம் பாசிப்பருப்பு போட்டு மூடிடலாங்க. நம்ம வாஷ் பண்ண அந்த மோரை வந்து நாம் செடிங்களுக்கு விட்டுடலாங்க. நல்லா சத்துங்க, அது வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், சிங்கில் ஊற்ற வேண்டாங்க. நீங்கள் தொட்டிங்களில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை கீழே மண்ணில் வச்சுருந்தாலும் அந்த மாதிரி செடிங்களுக்கு சிலது பார்த்திங்கன்னா இந்த மோரை பூச்சி வர்ற செடிங்களுக்கு கொஞ்சம் தொளிச்சு விட்ருங்க.
இந்த பூச்சி பிடிக்காமல் இருக்குங்க இந்த அவரை செடி அந்த மாதிரி செடிங்களுக்கெல்லாம். நல்லா கிச்சனில் ஒரு பக்கெட் வச்சுக்கோங்க. வெஜிடபிள் வாஷ் பண்ணுறது, நம்ம ரைஸ் வாஷ் பண்ணுறது எல்லா வாட்டருமே ஃபைனலாக கொண்டு போய் செடிங்களுக்கு விட்டுருவேங்க. அது நல்லா சத்தானதுங்க நம்மளுக்கு. என்ன தான் வெறும் தண்ணி விட்டாலும் இந்த மாதிரி செடிங்களுக்கு நம்ம சிங்கில் ஊற்றுற தண்ணியை கொண்டு போய் அந்த மாதிரி ஊற்றுனோம்னா ரொம்ப சத்தாக இருக்குங்க அந்த செடிங்களுக்கு. இப்போ இது பாசிப்பருப்பு போட்டாச்சுங்க. நாம் தேங்காவும் சோம்பும் அரைச்சி இதில் சேர்த்துடலாங்க. இப்போ நான் தேங்காவும் சோம்பும் அரைச்சி விட்டு க்ளோஸ் பண்ணிடலான்ட்டு அரைச்சி போட்டுட்ருக்குறேங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஏற்கனவே வாழைப்பூ வந்து வயிறு புண்ணு நல்லா சரி செய்யுங்க. இந்த வாய் புண்ணு வயிறு புண்ணு இருக்கிறவங்களுக்கு, டேப்லெட் எடுத்துறவங்களுக்கு. இப்போ நாம் கூட தேங்காய் சேர்க்கும்போது தேங்காய் எண்ணெய்லையும் செஞ்சுருக்குறோம். இதெல்லாம் சேரும்போது புண் நல்லா ஆற்றி கொடுக்குங்க. வாழைப்பூ கிடைக்கிறவங்க கொஞ்சம் வாங்கி முதல் நாளே உரித்து வச்சுக்கோங்க. உரிக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமங்க. மற்றபடி டேஸ்ட் வைஸ் நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கே அடிக்கடி செய்யணும் போல் இருக்கும். எப்போவுமே நான் பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணியோ இல்லை எந்த விதமான கூட்டு செஞ்சாலும் டிஃபன் செய்யும்போது தோசைக்கு சட்னி சாம்பார் எது இருந்தாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்காச்சும் அவங்களுக்கு வச்சு சாப்பிட வச்சுருவேங்க. அப்போ தான் அவங்களுக்கு இந்த பழக்கம் வரும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. கூட்டு வச்சு அந்த தோசைக்கெல்லாம் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி டிஃபனுக்கு கொஞ்சம் கொடுக்கும்போது செலவும் ஆகும், அவங்க சாப்பிட்ட மாதிரி நம்மளுக்கு ஒரு திருப்தியும் கிடைக்குங்க. இப்போ லிட்டு போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டுடலாங்க. இது துவர்ப்பு தன்மை இருக்குன்றதுனால தான் தேங்காய் போட்டுக்கிறதுங்க. தேங்காய் போடாட்டி நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சுக்கோங்க. தேங்காய் இல்லைன்னாலும் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இது ரெண்டு விசில் வரட்டும், எப்படி வந்ததுன்றதை பார்க்கலாங்க. ஸ்டீம் அடங்கிடுச்சுங்க. இப்போ பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லா மேஷ் ஆகுதுங்க. அந்த நுனியில் இருக்க அந்த தண்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் இந்த சத சதன்னு இருக்கிறது அதை அப்படியே விட்டுட்டோம்னா அது அப்படியே டைம் ஆகும்போது நம்ம பாசிப்பருப்பு போட்டதுனால அப்படியே இறுகிடுங்க. நீங்கள் அதை சுண்ட வைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இந்த டைப்பில் தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டைம் ஆகும்போது பேக் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு சரி பார்த்து நீங்கள் ஃபைனலாக உப்பு வேணும்னாலும் போட்டுக்கலாம். ஹெல்த்தியாக ஒரு கூட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள், ஃபைனலாக டிஷ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாசி பருப்பு இருக்கிற இடமே தெரியல பாருங்கள். நல்லா நாம் ஏற்கனவே முக்கால் பதத்துக்கு வேக வச்சு நம்ம குக்கரில் போட்டதுனால ஃபுல்லாக எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளுக்கு ஒரு தொக்கு மாதிரி வந்துருச்சுங்க. எதுக்காக அந்த மாதிரி வேக வச்சு போடுறன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். குழந்தைங்களுக்கோசரம் தான். அங்கங்கே பருப்பு இருந்தால் தட்டுப்பட்டால் சாப்பிட மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இந்த பருப்பு கலந்ததே தெரியாது இல்லைங்களா. ஹெல்த்தியும் கூட ஏற்கனவே ப்ரோட்டீன் இது பாசிப்பருப்பு இதில் இருக்குது. அது இல்லாமல் தேங்காய் நம்மளுக்கு இந்த சின்ன வெங்காயம் போட்டு வாழைப்பூ கொடுக்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். இது தோசைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒயிட் ரைஸு, இது தயிர் சாப்பாடுக்கும் இந்த கூட்டு நல்லா இருக்கும். வெறுமனை கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ரசப்பொடி போட்டு ரசங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறனால கொஞ்சம் நெய் ஊற்றி இருக்கிறேன், அதனால் உங்களுக்கு அப்படி தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரசப்பொடி யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க, நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நேச்சுரல் இது ஸ்மெல் தான் வருங்க, எந்த ஒரு நம்ம கெமிக்கலும் கலக்கலை. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க வாசனையாக உங்களுக்கு பேக்கெட் ஓப்பன் பண்ணும்போது. அப்புறம் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் பட்டாணி, மாங்காய், வெங்காயம் போட்டது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வீடியோலாம் போட்டிருக்கிறேன். பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி நேற்று புளிக்குழம்பு வச்சதில் மொச்சை, சுண்டல் எல்லாமே, வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல் எல்லாம் போட்டதுங்க. அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் எடுத்து நான் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். தண்ணி வடிச்சிட்டு துணியெல்லாம் கட்டி வைக்கலைங்க, அப்படியே வச்சது தான். எந்த அளவுக்கு முளை பெருசு பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் மதியம் ஆகும்போது இந்த சுண்டலுக்கு உண்டான முளையுமே பெருசாகிடுங்க. இப்போ நம்ம இதை அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கிரேவியோ சப்பாத்திக்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம், தொக்கு மாதிரி. அப்படி இல்லைன்னா இதை வேக வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்திங்க இந்த முளை கட்டினது கொடுக்கும்போது. நீங்கள் ஊற வைக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற வச்சு அன்னாடம் நம்ம ஏதோ ஒரு உருளைக்கிழங்கு குருமாவோ ஏதோ ஒன்று செய்யும்போது சைட் டிஷ்ஷாக அதில் கூட இதுங்களை வேக வச்சு நம்ம போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இதுக்குன்னு மெனக்கெட்டு நாம் செய்ய வேண்டியதில்லை. ஒரு நாள் டிஷ்ஷு செய்யும்போது நம்ம ஐடியா பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோன்னா இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்குன்னு மெனக்கிட வேண்டியது இல்லைங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு நாள் சாப்பிட்டு மறுநாள் அதை வேறு விதமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. டூ இன் ஒன்று சான்ஸாக நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் என்ன மெத்தடில் செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க இது டேஸ்ட்டு. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். உரிக்கிறது ஒன்று தான் கஷ்டங்க. அது த கையில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா கரைப்படாதுங்க. நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இதில் கசப்புத்தன்மை இருக்கிற பூக்களும் இருக்கும். ரெகுலராக மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறவங்க இல்லை தோட்டத்துக்காரங்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. ஒரு பூ சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டிங்கன்னா அந்த கசப்பு துவர்ப்பு தன்மை அதிகமாக இருந்ததுன்னா செய்ய வேண்டாங்க. அது சமைச்சதுக்கப்புறம் வேஸ்ட்டு தான் ஆகும், சாப்பிட முடியாதுங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு சொல்லுங்கள். என்னோடய வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற எல்லா நல்ல உங்கள் உள்ளங்களுக்கும் ரொம்ப சந்தோஷங்க, நன்றிங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கான்றதை சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஆர்டர்ஸ் யாராவது கொடுக்கறதுனால கொடுங்க. சாம்பார் பொடி, ரசப்பொடி, தாளிப்பொடகம் எல்லாமே செஞ்சிட்ருக்கிறேன். என்னுடைய ஷார்ட்ஸில் பழசுலெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட் செய்கிறோன்றதை சொல்லியிருக்கிறேன் நான். வெப்சைட்லேயும் சரி, இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கும் யார் யார் ஆர்டர் கொடுக்குறீங்களோ உங்களுக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோங்க. பழைய ஸ்டாக்லாம் கொடுக்க மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.